கீரை போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்ல ஒரு சுவையான ஒரு புட்டு உண்டு இன்றைக்கு.
அப்பா, என்ன மழை பாருங்க, எப்படி மழை என்று சொல்லி இந்த ராயினியோட பைக்கெல்லாம் வெளியில
ம். எல்லாரும் நீத்து பாட்டியை தான் எடுப்பாங்க. நாங்கள் நீ பாருங்க ரைஸ் குக்கரில் வேற தட்டு, இதில் தான் நான் புட்டை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரசாயினி.
நான் தாரணி.
சரி, அப்படியே எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டாக நாங்கள் இன்றைக்கி நிற்கிறோம். அப்படியே இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் இரவு நேர சாப்பாடு தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். எனக்கா மதியம் சாப்பிட்டீங்களா?
ஆமாம். ஓ, மதியம் சாப்பிட்டாச்சு.
இன்றைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து நல்ல ஒரு மழை என்ன இன்றைக்கு
ஸோ கடும் மழை அப்பா, சரியான மழை இருட்டி கொண்டிருக்குது. மழை பெய்து கொண்டே இருக்கு, பெய்து கொண்டே இருக்குது.
இருட்டி கொண்டிருக்கும் மழை இப்பவும் பெய்து கொண்டான் இருக்குது. மற்ற நல்லா காத்தும் அதோட. அப்போ இப்போ கொஞ்சம் அவதானமாக தான் இருக்க சொல்லி கிடக்க. நான் சூறாவளி வரும்னு சொல்லி எச்சரிக்கைன்னு சொல்லியிருக்கணும் என்ன.
ஓ, உண்மையாக தான். வெளியில வலிக்கிடாம நாங்கள் வீட்டோடய சேஃபாக இருக்கிறது நல்லா மண்ணு தோணுது என்ன இப்போ.
ம் ம்
இன்றைக்கு வந்து பின்னேரத்துக்கு இடையில தான் ட்ரிங்கோவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான அந்த கரையோர பகுதியில் அப்படி காற்று போகுதுன்னு சொல்லியிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
தொடர்ந்து 3 நாளைக்கு மழை இருக்குமான்னு சொல்லியிருக்கிறோம். சரியா தெரியல.
ம்.
இப்போ ஒரு நாள், இன்றைக்கு ஒரு நாள் பெய்யவே பெரிய கரைச்சலாக இருக்கு.
ஆனால் இப்போ
தாங்கலாம் சரியான குளிரா இருக்குல்ல, சரியான குளிரா இருக்குது உண்மையா.
அதுதான் என்ன குளிர், சரியான குளிர்.
அண்டைக்கு ஒரு நாளே தாங்க இல்லாம கிடக்கு.
தொடர்ந்து 3 நாள்ண்டா தொடர்ந்து 3 நாள்னா உண்மையில ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்குமே.
சரியான கஷ்டம்தான்,
வேலை ஒரு பக்கம், அங்கே வேலையை போகிறது, அங்கே ஸ்கூலுக்கு போகிறது பெரிய
ம்
எல்லாம் பிரச்சனை தான்.
கரைச்சலாக தான் வரும் போல்.
ம்.
இன்றையோடைய மழை நின்றா நல்ல மேன.
அதுதான்
ஆனால் நிற்காது போலோட. இந்த கிளைமேட் இல்லாமல் அப்படி இருட்டாக தானே இருக்கேன்னு.
இருட்டாகடா உண்மையா தான்.
ம்
இப்போ வெளி மாவட்டங்களில் அங்கே பெட்டிக்குளோ பக்கம் அங்கால எல்லாம் கூடுதலாக காற்று புயல்
காத்தா தானே.
ஆ
அடிச்சிருக்கோம். புயல் அடித்து சரியான மழையும் அப்படி என்று போய் கொண்டு இருக்கு.
ம். புயலும் எங்களை விடுற மாதிரி இல்லைன்னு
அதுதான் போன முறையே பெருமழிவு. அதை விட இதை இப்போ வாரது இன்னும் அதை விட மோசம் அப்புறம் என்ன.
பயமாத்தான் இருக்குது உண்மையாத்தான்.
எங்களையும் உயிரோட விட மாட்ட மாட்டா நிற்கிது.
போராடி கொண்டு தான் நிக்குது போலடாக்கு.
அதுதான் அள்ளி கொண்டு போக மாட்டோம் ஒரே இதை.
ஒரு தலையை தான் நீட்டி கொண்டு இருக்கு. அந்த தலையையும் இல்லாமல் ஆக்க போகிறாங்க போல.
ம்
ம்.
ஓ, மற்ற கடலும் சரியான கொந்தளிப்பு. இப்போ ரோட்டால போகவே அந்த கடல்ல வந்து கடல் தண்ணி முழுக்க எங்களுக்கு அப்படியே பாடுது ரோட்டுக்கு. அப்படியே ஃபுல்லா வருது தண்ணி அப்படி அடிச்சு கொண்டு.
பின்ன என்னன்னு வழியிலே வலிக்கிட பயமா இருக்குது.
ம்
இல்லை, நாங்கள் இருக்கிற பக்கமே பெருசாக காற்று அடித்தாலே தெரியாது. ஆனால் உண்மையில இப்பத்திய இந்த கிளைமேட்டுக்கு காற்று அடிக்க எங்களுக்கே குளிருதுன்னு சொன்னால் அங்கே கரையோரமாக இருக்கிறாங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, அப்படி கஷ்டம்.
ஆமா, சொல்ல தேவையில்லை உண்மையாதான்.
சரியான குளிர் தாங்க இல்லாம இருக்கும் எங்களுக்கு. எப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையா இந்த கடற்கரையோரம் இருக்கிறாங்களாம் உண்மையா பாவம்.
ம்.
அதோட அவையிலையும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க சொல்லியிருக்கிறேன்.
ஓ, எச்சரிக்கையா இருக்க சொல்லி
அவசர
எச்சரிக்கையா இருக்கணும்.
இருக்குதானே.
எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ஓமாம் ஆமாம்
ம் இப்போ மக்களே நீங்களும் வந்து கொஞ்சம் அவதானமா இருக்கணும் என்ன.
ஓமாம்.
ம்
டிசம்பர்ல தான் இப்படியான பிரச்சனை நடக்கும்னு சொன்னால் வருஷம் பிறந்தும் கிட்டத்தட்ட பொங்கலுக்குள்ளே போய் கொண்டிருக்கக்குள்ளேயும் ஆனால்
அதுதானே.
அதுதான்.
இப்படி ஒரு இப்போ இதில் என்ன விளங்குது? காலநிலையெல்லாம் மாறி.
காலநிலையெல்லாம் மாறிட்டு, நாங்க நினைக்கிறது ஏதோ நடக்கிறது ஏதோ, காலநிலையெல்லாம் மாறிட்டு.
கட்டாயம்
அதோட முந்தி ஒரு நேரம் வந்து இப்ப வானிலையில சொன்னா அது நடக்காது. இப்ப வந்து அவங்க சொல்றது வந்து அப்படியே
இப்ப எல்லாம் அப்படியே நடக்குது.
அப்படியே நடக்குது.
நடக்குது.
ம்.
அவ்வளோ
அப்போ 3 நாளே இலங்கை அழிய போகுதுன்னா உண்மையில நடக்கும் போல தானே.
சரி, அவ்வளவு கடவுள் விட மாட்டார் எங்களை.
ஓ, கடவுள் விட மாட்டேன் பாப்பா.
ஜனம் பொங்கலும் வருது, பொங்கலும் கொண்டாட வருது இருக்குது.
அதுதான்
அதான் பொங்கல் வருது, பொங்கலுக்கு மழையா தான் இருக்கு போல. என்ன புது உடுப்பு போட்டுக்கொண்டு இங்க போறது.
அதுதான்
அதுதான் பாவம் உண்மையிலே.
பாவம்.
சரி, ஏதோ அப்படி என்றும் போன முறை நடந்த மாதிரி உயிர் அனர்த்தங்களோட நடக்க கூடாது என்ன?
உண்மைதான். நாங்களும் கடவுளை வேண்டிக் கொள்ளுவோம்.
நடக்காதபடி கடவுள் காத்து கொள்ளுவேன்.
ஏதோ கடவுளை பிரார்த்திப்போம்.
ம்.
ம்
என்ன செய்ய போறீங்க?
ஓ, இன்றைக்கு நல்ல கடும் மழையும் அடிச்சு கொண்டிருக்குது. அப்ப இன்றைக்கு நாங்கள் சுட சுட நல்ல ஒரு கீரை புட்டு அவிக்க போறோம் இரவு சாப்பாட்டுக்கு. என்ன ருசேனி?
ம்
கீரை புட்டா?
ஓ, கீரை புட்டு.
கீரை புட்டு,
உங்களுக்கு சும்மா புட்டும் இல்லை, கீரை புட்டு அவிச்சு தரேன்.
கீரை புட்டு அதுவும் சத்தா வச்சுக்கிறாரு.
சத்தான சாப்பாடா?
சத்தான சாப்பாடு.
மழை குளிக்கும்.
கீரை போட்டு என்ன?
ம், கீரை போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்ல ஒரு
ம்
ம்.
சுவையான ஒரு புட்டு ஒன்று இன்றைக்கு செய்ய போகிறோம், அவிக்க போகிறோம்.
அப்படியா?
ம்,
ம் அப்போ சரி, நாங்கள் வீடியோவுக்கு போடுறதுக்கு முதல் எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் வந்து எங்களோட சாப்பாட்டுக்கு போவோம். என்ன பண்ணி செய்கிறேன்னு பார்ப்போம்.
பார்ப்போம் என்ன. சரி, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவிச்ச கோதுமைமா வேறங்க அவிச்சு நாங்கள் அப்படி அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை, அதாவது முருங்கைக்கீரை.
ம் முருங்கைக்கீரை
இது முருங்கைக்கீரையை பாருங்க, நல்ல வடிவாக வெட்டி கழுவி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். சரியா?
நிறைய கீரையா?
ம், நிறையான என்ன எங்களோட வீட்டு மரத்தான்.
எங்க எங்கட மரத்துல இருந்ததோ? ஆ.
அக்காடை வீட்டு மரம்.
ஓ, வீட்டு மரத்தான். அப்போ அதுவும் கீரையை நாங்கள் நல்ல வடிவாக சின்ன நான் வெட்டி வச்சிருக்கோம். இங்கே பாருங்க,
ம் ஆனால் இப்படி கணக்காக இருக்குது, அவிச்ச உடனே கொஞ்சமாக வந்துடும்.
போட்டு அவைக்க கொஞ்சமாக வந்துடும். அப்படி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நாங்கள் தேவையான பச்சை மிளகாயம் போடலாம்.
ம்
இன்றைக்கு வீட்டை இல்லாதபடியே நான் சித்தல் மிளகாயை வெட்டி வச்சிருக்கிறோம்.
சேத்தால் மிளகா போடுறோம்.
ஓ, செத்தல் மிளகாய் போடுறோம்.
ம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு உப்பு எடுக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ பாருங்க துருவி வச்சிருக்கிறோம். இது என்னத்துக்கு ருசேனி? இது புட்டா குத்துறதுக்கு.
கொத்துறது.
புட்டை குத்துறதுக்கு
ம், நாங்கள் இதில் தண்ணி வச்சிருக்கிறோம். இதை சூடு காட்ட போகிறோம்.
சூடு வாட்ட போகிறோம். அப்போ நாங்கள் சுடுதண்ணியாக கொதிக்க வைப்போம் என்ன?
ஓ, கொதிக்க, ஓ தண்ணியை கொதிக்க வைங்க.
புட்டை கேட்க சுடுதண்ணி நல்லா கொதிக்கணும் என்ன?
ஓ ஓ சுடு தண்ணி நல்லா தண்ணி நல்லா கொதிச்சா தான் புட்டும் நல்லா சொப்டா பஞ்சம் போல வரும்.
கொதிச்சு தான் நல்லா சாஃப்டாக வரும். ம் ம் அப்போ சுடுதண்ணி நல்லா கொதிக்கணும்.
ம்,
கொதிச்சுட்டு பார்ப்போம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா வடிவாக கொதிச்சுட்டேன்னு ருசைனி.
பாருங்க ஆவி பறக்குது.
ஓ, நல்லா கொதிச்சுட்டு நான் இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த உப்பு உப்பா ஓ இதுக்கு விட போகிறோம் என்ன.
சுடு தண்ணியை நாங்கள் அதுக்குள்ள விடணும் என்ன? ம் நாங்கள் தேவையான அளவுக்கு சுடு தண்ணி விடணும் என்ன?
ம், அவிச்ச மாத்தானே ஆக தண்ணி தேவைப்படாது, ஒரு அளவாக விடுவோம் என்ன.
ம் ஆ ம்
சரி, நல்லா தண்ணியும் கொதிச்சுட்டு நாங்கள் அளவாக ஊற்றி கிண்ட போகிறோம்.
இங்கே நாங்கள் நல்ல மழை தான் அடிக்குது, என்ன அடிச்சு ஊற்றுது. அப்போ
அப்போ
இன்றைக்கு பின்னேரத்துக்கு இடையில கடக்க மாட்டல சொன்னது.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்களா மழை எப்படி இருக்குண்டு.
மழையும் தூரி கொண்டு.
அப்போ சுடுதண்ணி விட்டு நல்லா குழாய்க்கணும் எனக்கா இதை.
ஓ ஓ நல்ல ம்
அப்போ நான் குழாச்சிட்டு பார்ப்போம் இது இருக்கா. ம்
வா, என்ன மழை தண்ணி
மழை தண்ணி
ம்
பாருங்க எப்படி மழை என்று சொல்லி. இந்த ராயனோட பைக்கெல்லாம் வெளியில நனையுது, ஒன்றும் செய்யல.
ஓ
அது என்னன்னா பைக் விடுறதுக்கு இடம் இல்லை இங்கால.
வீட்டு எங்களுக்கு பைக் விட இடம் இல்லை, இப்படித்தான் நினைக்கிறது பைக்.
ஓ
என்ன என்ன செய்யற
ம் எந்த பைக் எங்கே நிற்கிறேன்னு யோசிப்பீங்க. இந்த பைக் வந்து ஒரு கரையில நிற்கிது. நனையிலைன்னு சொல்லி அங்கால விட்டுருக்கேன். நானாக ஃபுல்லாகவே நனைஞ்சு கொண்டு தான் இருக்குது.
நான் கொண்டான்னு இருக்கேன்.
என்னோட கரையில் விட்டேன்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன்.
ம் அப்படியே காமிங்க மழை என்ன மேலே பெரிய மழை பட்டா நோவும்
இல்லம்மா
குத்தும்
குத்தும்.
தண்ணி நீ விட்டா இதுகளுக்கெல்லாம் குழஞ்சு போயிடும்.
ஆனால் மழை பெய்ய நல்லா இருக்கு என்ன.
இதுதான் சரி தண்ணி பதம்.
ஆமாம் மழை என்ன. இப்போ எங்களோட ரோட்டில் வெளியில் போனோம்னு சொன்னால் எங்களோட ரோட்டில் நீந்தி போகலாம்.
ம் நீந்தி போகலாம்.
இந்த அப்படி தெரியும் தானே எங்களோட ரோடு அப்படி என்று.
ஆ கப்பல் கொண்டு போய் போடலாம்.
ம்
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா அக்கா வந்து புட்டு குழாச்சாச்சு என்ன
ஓ நல்லா வடிவாங்க பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு என்ன.
சுடுதண்ணி ஊற்றி. ம் பாருங்க, அதுதானே நான் கொத்தாமலே அக்கா கையிண்ட பார்த்து கெடுத்துட்டா.
இப்படியே நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்களோ? ம் பார்த்தீங்களோ நல்ல வடிவா இருக்குன்னு.
ம் ஆ
இப்படியே நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா தேங்காய் பூ சேர்க்க போறேன்.
ம்
இப்போ என்ன போட்டா நீங்கள்?
தேங்காய் பூ.
தேங்காய் பூ
சரி, நல்லா வடிவா தேங்காய் பூ போட்டாச்சு. இப்படியே நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் சித்தல் மிளகாயும் நான் இருக்க போட போறேன்.
ஏன் புட்டு உண்மையாக ஒரு டேஸ்ட்டாக தானே இருக்கும் என்ன.
ஓ எல்லாம் சேர்ந்து அவியும்.
ஓ அவிய நல்லா இருக்கும். ஆனால் அந்த மழை குளிருக்கு இப்படி ஒரு சாப்பிட குளிருக்கு
சுட சுட சாப்பிட.
நம்ம 3 நாள்
நல்லா இருக்கும் என்ன.
ம் ஓய்
மழையண்டெல்லாம் பரவாயில்லை.
ம்
நாங்கள் இப்படி சொல்கிறோம், ஆனால் அவ்வளோ பேர் வெளியில் வேலைகளுக்கு போகல, அவங்களுக்கு எத்தனை மணிக்கெல்லாம்
பின்ன என்ன எவ்வளோ?
ம்
கஷ்டப்படும் குழந்தை
சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் என்ன.
உண்மைதான், எங்களுக்கு இது இருக்குத்தானே என்ன.
ம் வெங்காய பூவிலையும் இப்படி நாங்கள் புட்டை வச்சு சாப்பிடலாம்.
ஓ ஓ வெங்காய பூ டேஸ்டாக இருக்கும் ஏன்னா.
ம்
ஆனால் அந்த வெங்காய பூ சீசன் இப்போ இல்லை, இல்லாட்டி போட்டிருக்கலாம்.
ஓ ஓ சீசன் வரைக்கும் நாங்கள் ஒருக்கா செய்துங்க பார்ப்போம் என்ன.
ம் செய்வோமோ.
சரி, இப்படியே நான் என்ன செய்ய போறேன்னா இனி கீரை சேர்க்க போகிறேன்.
தேவையான அளவு கீரை நான் இவ்வளவும் போட எல்லாரும் அளவாக போடுவோம் என்ன.
ம் ஒரு அளவு
காணும் காணும்.
அது ருசேனி பார்க்க எப்படி இருக்கல்லோ, நீங்கள் புட்டில் அவிய விட அதெல்லாம் கொஞ்சமாக தான் தெரியும்.
ஆ ஆ நல்லா அவிய சின்ன நான் வந்துடும் என்ன.
ம்
கீரை அப்படியே சுருங்கி இருந்தானே.
ம் எவ்வளோ ஒரு சத்தாண்டு பார்த்தீங்களா புட்டுக்குள்ள.
ம்
இந்த புட்டை விட கீரை தானே கூட இருக்கும்.
அதுதான்.
அப்படித்தான் இருக்கணும், அதானே மெயின்.
இதுல ஒரு முட்டையை பொரிச்சு சாப்பிடலாம்.
ஆனால் கீரை தான் கூட இருக்கும்.
இதுக்கு ஒரு முட்டை பொரியல் பொரிச்சாலே சரி.
ஆனா உண்மையா தான் இதுக்கு ஒரு முட்டை பொரியல் பொரிச்சா காணும்.
நான்
முட்டை இருக்கு ஒரு சாணி.
முட்டை இல்லை, முட்டை விலை கூட இல்லை. உங்களுக்கு முட்டை விற்கிற விலை உங்களுக்கு முட்டை குடிச்சு தர்றத.
ஆனால் ருசைனா புட்டு கொத்தவே இல்லை ருசைன், எல்லாம் சரியாக வந்துட்டு.
ஓ, கொத்த தேவையில்லை. ஏண்டா வடிவ நல்லா கட்டியா நீட்டாக வந்துட்டு.
ம் நான் பார்த்தா தண்ணி கொஞ்சம் கூடினா கொத்தணுமோண்டு, ஆனால் இல்லை அளவா வந்துட்டு.
ஆனால் உண்மையாகவே இது வந்து இப்போ எல்லாம் போடுறபடியா ஒரு முட்டை பொரியலோடைய பிணைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஓ உண்மையாக தான், கறி தேவை இல்லை இருக்கு.
ம், கறி தேவைப்படாது. பாருங்க, பார்க்க வடிவா இருக்கு.
சரி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
என்ன புட்டு வந்து ரெடி ஆயிட்டு. இதான் எங்களுடைய கீரை புட்டு. என்ன ம்,
இப்போ நாங்கள் இதை அவிக்க வேணும்.
சாப்பிடக்க வாய்க்கு நல்ல இதமாக இருக்கும். என்ன
இதே மாதிரி இருக்கு.
ஓ உங்களுக்கு உரைப்புக்காக செத்தல் மிளகாய் சேர்த்துருக்கு, அங்கால பச்சை மிளகாய், வெங்காயம், சத்தான கீரை, அதுவும் முருங்கைக்கீரை.
வெங்காயம் போட்டிருக்கிறோம். ம்
செத்த மூணுமா முருங்கைக்கீரைக்கு.
ம், ரத்தம்
ஏன் இதில் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறீங்க?
இது வந்து கூடிட்டு கூடிட்டு சத்து கூட கூட அப்புறம் ரத்தம் கூடினா ப்ரெஷர் ஏற்றி போடும்.
இது கூடிட்டு ஜோவேல் ஆக கூடினாலும் அப்புறம் கரைச்சல் என்ன ரசாயனி. அது சரி,
அதுதானே அப்போ அதான் காணும்.
ஆனா உண்மையாவே முருங்கங்கீரையில வந்து டாக்டர் சொல்ற வந்து ரத்தம் ஊறுறதுக்கு வந்து நல்ல ஒரு இதண்டு சொல்லி கீரை வந்து மற்ற கீரையை விட இந்த கீரை வந்து ரத்தம் ஊறுறதுக்கு நல்ல ஒரு
நல்ல மண்டு. ஓ ஓ
இது நல்ல மருத்துவம் இல்லை அது.
சாமான், நல்ல ஒரு மருத்துவம் உள்ளதோ
அதோட ருசைனி நல்ல ஒரு சுத்தமான கீரை தெரியுமோ?
சுத்தமான.
பின்ன அடித்த மழைக்கெல்லாம் களவு பட்டதும் இல்லாமல் நாங்களும் வடிவா கழுவி எவ்வளவு நீட்டாக நல்ல பச்சை பச்சைன்னு இருக்குது என்ன கீரையும் வாடி வதங்கி அப்படி எல்லாம் இல்லை, நல்ல சுத்தமான கீரையாக இருக்குது.
ம், உண்மையாதான். ம்
அது எங்களுடைய வீட்டு இது என்ன.
ம்,
அப்போ அதுண்டபடியால் நானும் கணக்கு கொண்டு வந்துட்டேன் நிறைய.
கணக்கா கொண்டு வந்துட்டீங்க என்ன, பரவாயில்லை.
ம்
இப்போ ராயனாக்கு என்ன ஒவ்வொரு நாள் சொல்லி கொடுக்குற நீங்களோ?
ஒவ்வொரு நாளும் டைம் இல்லை, சும்மா இருந்துட்டு போய் அது நீ செய்து கொடுக்குறது.
இந்த கட்டாயம் சாப்பிட.
ஆகன் சத்து கூட ஒரு ரத்தம் கூடினா அப்புறம் நான் என்ன செய்யறேன், திருப்பி அடுத்த வைத்தியம் பார்க்கல அது இல்லை.
ஆ ஆ
ம் சரி, நாங்கள் இனி அவை கேட்க பார்ப்போம்.
இனி நாங்கள் ஆவி கேட்க பார்ப்போமா?
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் நீத்து பாட்டியை தான் அனுப்பாங்க.
ம்,
நாங்கள் நீங்கள் பாருங்க ரைஸ் குக்கரில் வேற தட்டு, இதில் தான் நான் புட்டை வைக்க போகிறேன்.
நாங்கள் ஒரு வித்தியாசமாக செய்கிறோம் என்ன.
ஓ
ம்,
நீத்துப்பட்டி தேவையில்லையா?
சி எங்களுக்கு நீத்து பட்டியெல்லாம் தேவையில்லை.
நீத்து பட்டியும் தேவையில்லை, புட்டு பானை முடியும் தேவையில்லை.
ம் நாங்கள் அவைக்கிறோன்னா ஒரு வித்தியாசமானது தானே என்ன ரசாயனி
நல்ல விளையாட்டா இருக்கு.
அது அவிப்பா மங்களை விட இல்லை, அதான் பிரச்சனை.
ம்
உள்ளதை விட்டு போடுவீங்க.
இல்லை, அதுதான் தேவை அவசியம் இல்லை, இதுலயும் அவிக்கலாம் என்ன.
மூடி கிடக்கு.
ம்
ம்
இப்போ புட்டு பண்ண முடியல இதுலயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உண்மையாக தான்.
ஆனால் அப்போ நீத்துப்பட்டின்னு சொன்னால் இவ்வளோ போட இல்லாத என்ன
நீத்துப்படி என்ன ஒரு 2 நேரம் போடணும்.
மற்றது இது வந்து நிறைய அவிக்கலாம் இல்லை.
இது வந்து கணக்கா போடலாம் அப்படியே.
கணக்கா போடலாமோ?
ஓ ஒரே நேரத்துலேயே அவிச்செடுக்கலாம்.
ம், அவிச்சு எடுக்கலாமோ?
வீட்டு பொட்டிதான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடிக்கணும்.
ம்
இதில் போடக்க நீங்கள் நல்லா ரொம்ப போடுறீங்களே என்ன?
ஓ
ம், தேவையான அளவு போடலாம். ஒரு அளவு என்ன நல்லா அடங்குது அப்படியே ஃபுல்லாக
ம். இப்போ நான் குழைச்ச மாவுளாவு காணும் இதுக்கு போட.
அவ்வளவும் போடலாம்.
ம்
ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாவுலையும் செய்யலாம். நாங்கள் இது வந்து கோதுமாலாம் செய்கிறோம். என்ன
ம் அரிசி மாவில் வெள்ளை அரிசி மா அதில் செய்யலாம்.
வெள்ளை அரிசி மாவுலையும் செய்யலாம்.
ம்.
விரும்பின மாதிரி செய்யலாமா?
இன்றைக்கு ருசாயனின் விருப்பம் வந்து கோதுமை மாவில் தான் கீரை புட்டை வச்சு தர சொன்னதால தான் நாங்கள் கோதுமை மாவில் வைக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த மாவில் அவிக்கலாம் டேஸ்டாக இருந்தது.
ஓ, ஆனால் உண்மையிலேயே தனி தனி டேஸ்ட் இருக்குதுல்ல. அவிஞ்சு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும்.
அப்படியா?
ம்.
பாப்பா முறுக்க வாசத்தை
அப்படியே நாங்கள் அந்த ரைஸ் மூடிக்கால தான் மூடுறோம்.
100 கிராம். இப்போ நாங்கள் என்ன செய்யணும், அடுப்பு ஆன் பண்ணி அவிய விட போகிறோம்.
ம். அப்போ இதில் புட்டு எல்லாமே நாங்கள் அவிறக்கு ரெடியாக வச்சுட்டாச்சு. இனி நாங்கள் அவிஞ்சா பிறகு எப்படின்றதுக்கா பார்ப்போம்.
அவிஞ்சு எடுக்க காட்டுறோம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாங்க பாருங்க. அவியுது, அவிஞ்சிட்டு என்ன புட்டு ருசாயனி.
அவிஞ்சிட்டு அரை உருக்கி தான் ஆவி எல்லாம் பறக்குது.
பார்த்தீங்களா, இங்கே பாருங்க இன்னும் ஒரு வாசம்.
ஆனால் உண்மையாக அக்கா சொன்ன மாதிரி வந்து அந்த ஒரு வாசம் வந்து உண்மையாகவே தெரியுது. என்ன நல்ல ஒரு வாசம், நல்ல ஒரு வடிவாக இருக்கேனே வேல்
சூப்பராக இருக்கு. நல்லா அவிஞ்சிட்டேனே.
நல்லா அவிஞ்சிட்டு.
ஓ, நல்லா அவிஞ்சிட்டுது. அவிஞ்சு பார்த்தீங்களா கீரை கூட நீங்கள் பார்த்தீங்களா எப்படி
ஆனால் இங்கே போட்ட கீரையை காண இல்லை.
உண்மைதான், நல்ல அளவா இருக்கு கீரை.
இருக்காண்டு.
நல்ல வாசம் உண்டு நீங்கள் சொன்ன மாதிரியா?
சரி, நான் ஓ ஓ நல்ல வாசம் என்ன
ரைட், அப்போ நாங்கள் புட்டை வந்து எடுக்க போகிறோம். என்ன
ஒரே ஆவி மயமாக இருக்கு.
அதுதான்.
ம்.
ரைட். ம்.
பார்த்தீங்களோ, நாங்கள் நீத்து பட்டியில் அவிச்சா கூட இவ்வளோத்தையும் அவிச்சு எடுத்திருக்க மாட்டோம்.
அங்காலே இருக்குது.
ஆனால் இதில் அவிச்சதால நாங்கள் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் வடிவாக ஒரே ராத்திரியே அவிச்சு எடுத்துட்டோம் என்ன.
உண்மைதான். ம். ஒரே நேரத்துலேயே அவிச்சு எடுத்தாச்சு என்ன.
ம். சரி, இதுதான் எங்களுடைய கீரை புட்டு என்ன.
ம்.
நீத்து பட்டின்னு சொன்னால் ரெண்டு நேரம் போட வேண்டி வந்துடும்.
ரெண்டு நேரம் போட வேண்டி வரும்.
ஓ, இதை ரெண்டு தரம் போட்டு அவிச்சிருக்கணுமோ?
ம்.
ஆனால் இது ஒரு நல்ல ஐடியா.
ம்.
வேலைக்கு போகிறாக்கள் இதில் ஆஃபீஸுக்கு போகிறாக்கள்ன்றாலும் டக்குன்னு அவிச்சு போட்டு
பட்டண்டு வச்சுட்டு போகலாம் உண்மையாக தான்.
ம்.
ஒரே நேரமாக அவிச்சு எடுக்கலாம்.
அவிச்சு எடுக்கலாம். உண்மைதான்.
இடியப்பம் அவிக்கலாமே இதில்.
இடியப்பம் வைக்கலாம்.
இடியப்பம் வைக்கலாம். வீட்டை கூடுதலாக அம்மாக்கள் வந்து இதான் பாவிக்கிறேன். என்ன
ஓ, நானும் விட்ட நீத்து பட்டியன்னு பாவிக்கிறது இல்லை, இதில் நான் வைக்கிறது. அம்மாக்களும் அப்படித்தானே
அதான் சொன்னேன் புட்டு போட முடியலையேன்ட்டு.
ம்.
இல்லையாப்பா? இது சுவாம் டப்பண்டா வைக்கிறதுக்கு மங்களுக்கு.
ம். அதுதானே.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கீரை புட்டும் வந்து ரெடி ஆயிட்டு இரவு நேர சாப்பாட்டுக்கு என்ன.
ரெடி ஆயிட்டுது.
இல்லை, நீங்கள் நிறைய புட்டுகள் எல்லாம் அவிச்சு சாப்பிட்டு இருப்பீங்க, அரிசிமா புட்டு கோதுமா புட்டுன்னு சொல்லி.
உண்மைதான்
ஆனால் கீரை புட்டு வந்து நிறைய பேர் நீங்கள் பழைய காலத்து ஆக்களுக்கு தான் அது தெரியும் நினைக்கிறேன். என்ன
உண்மைதான்.
உண்மைதானோ.
இப்போத்திய ஆக்கள் வந்து கூடுதலாக இது பாவிக்கிறதே இல்லைன்னு கீரை.
பாவிக்கின போது அதுவும் முருங்கைக்கீரைன்னா பெருசாக விரும்புறது குறைவு இப்போ என்ன.
விரும்ப மாட்டேனமோ குறைவு. ஆனால் அதில் வந்து எவ்வளோ நிறைய ஒரு நன்மைகள் இருக்குது முருங்கைக்கீரையில்.
ஆனால் உண்மையிலேயே தான் சத்து
நன்மைகள் இருக்குது. இப்படி நாங்கள் சாப்பிடக்குள்ள எங்களுக்கு உண்மையில உடம்புக்கு ஒரு நல்ல சத்தொண்டு கிடைக்குது. ஆனால் உண்மையில அந்த புட்டை பார்க்கக்குள்ளேயே நல்லா இருக்குது, சாப்பிடக்குள்ளேயே நல்லா தான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நல்லா இருக்கும் உண்மையிலேயே.
நல்லா இருக்கும். நல்ல ஒரு வாசனையாகவும் இருந்தது.
ம்.
ஓ, அப்போ நீங்களும் எங்களோட வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ஒருக்கா செய்து சாப்பிட்டு
ம்.
இப்படி செய்து பாருங்க.
பார்க்கலாம்.
ஓமோ
ம்.
உண்மையிலே நல்லா இருக்குமான்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நாங்களும் இப்போ இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
இதோட சாப்பிட்றது.
உங்களோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள அப்புறம் இந்த புட்டை வந்து நாங்கள் வந்து முட்டை பொரியலோட பொரிச்சு சாப்பிட போகிறோம்.
முட்டை
ஓ, முட்டை பொரியோட வரும்.
அக்காட விருப்பத்துக்கு நாங்கள் முட்டை பொரியோட
ஓய்
அக்கா அக்கா சொன்னா முட்டை பொறிக்க சொல்லியா?
அக்கா நான் முட்டை பொரிக்க சொல்லி.
சியா,
அப்போ ஆனால் உண்மையாக முட்டையோட பொரிச்சு சாப்பிட இன்னும் வந்து நல்லா இருக்கும்.
இன்னும் தனி ஒரு டேஸ்டாக இருக்கும்.
சரி, அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்க நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.